வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, காசு பணம் வந்து ஒருத்தவன்கிட்ட போய் நம்ம பழகுனாலும் அவன்கிட்ட பேசினாலும் சரி, பணத்தை பார்த்து எந்த காலத்துலையும் பழகாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி பணம் வரும், நாளைக்கு பணம் போகும். இன்றைக்கி உன்கிட்ட இருக்கும், நாளைக்கு என்கிட்டே இருக்கும். பணத்தை வச்சு மட்டும் ஒரு ஆளை நிர்ணயிக்கவே கூடாது. யாரையும் ஈஸியாக எடை போடவும் கூடாது, சரிங்களா? ஏன் அதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ஒருத்தவன்கிட்ட போய் நம்ம ஒரு உதவின்னு கூப்பிட்றோம்ல, ஒரு உதவின்னு நம்மளை கூப்பிடும்போது நம்மளால் அவனுக்கு ஆதாயம் இருக்கான்னு தான் பார்ப்பான், சரிங்களா? ஆனால் எல்லாரும் சொல்ல சிலர்கள் இப்போதைய காலகட்டத்தில் 100%இல் 90%, அதில் 10% தான் இதாக இருப்பாங்க. ஆமாங்க, நானும் நிறையா பார்த்துருக்கேன். நான் எனக்கே நடந்திருக்கு. நம்ம வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஓடுவோம், ஓடியாருவோம், போவோம், வருவோம். இன்றைக்கி நம்மளை வந்து நாம் போயிட்டு நம்ம ஒரு காலத்தில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து நம்ம கூட்ட நாய்களாக நம்மளுக்கு வருவாங்க, போவாங்க, வருவாங்க. இப்போ வந்து நம்ம பொருளாதாரத்தையும் கொஞ்சம் மட்டமாகிட்டோம், எல்லாத்துலேயும் நம்மளை இதாகிட்டனால நம்மளை பார்த்து நம்மளே இப்போ போயிட்டு ஒருத்தனை கூப்பிட்டா அவன் என்ன செய்வான், இவனால் நம்மளுக்கு என்ன கிடைக்கிது, இவனால் நம்மளுக்கு என்ன ஆதாயம், வரமாட்டாங்க, சரிங்களா? சும்மா சின்னதாக சொல்கிறேன், வரமாட்டாங்க. ஏன் சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிடுவாங்க, வரமாட்டாங்க. ஒரு கீழே வந்துட்டீங்க, ஒரு நான் கட்டுப்போட இட்டு போ, ஒன்றால் தான் அவனுக்கு ஆதாயம் கிடையாதுல்ல, அதனால் கூப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போதைய காலகட்டத்துக்கு என்னென்னா பணம் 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 மட்டும்தான். ஆனால் பணத்தை வச்சுட்டு ஒரு பணம் தேவை தான், எல்லாத்துக்குமே தேவை தான். நீ சுடுகாடு போகிற வரைக்கும் தேவை தான். பணத்தை இன்றைக்கி ஓன்ட்ட இருக்கும், நாளைக்கு என்கிட்டே மாறும். யாரையும் பணத்தை வச்சு நிர்ணயிக்கவே கூடாது, சரிங்களா? அப்படி நினச்சிங்கன்னா இதே மாதிரி நிறையா பேருக்கு நடந்திருக்கும், நிறையா நடந்திருக்கும். அப்படி என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி அதெல்லாம் முடியாது, இன்றைக்கி எனக்கு பணம் தான் முக்கியம் முக்கியம் போக வேண்டியதான், பணம் சம்பாதிக்க போக வேண்டியதான். ஒன்று ஒருத்தவங்க மதித்து கூப்பிட்றாங்கன்னா நீங்கள் அந்த இது வந்து போகணும் தான். தவிர்க்க முடியாது, நம்மளால் இப்போ தவிர்க்க முடியாது, அது போக முடியாது, வர முடியாதுன்னு சொல்லிடணும், சரிங்களா? உங்களை ஒரு உதவின்னு வந்து கேட்கும்போது அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்யணும், சரிங்களா? பணத்தை காசு கொடுக்க முடியலனாலும் ஒரு சப்போர்ட்டுக்காச்சும் போய் நிற்கணும். இந்த காலத்தில் அப்படிலாம் இல்லைங்க. பணம் இருந்தால் உன் கூட 10 பேர் நிற்பான், பணம் இல்லைன்னா உன் கூட ஒருத்தன் கூட நிற்க மாட்டான், சரிங்களா? அதேமாரி உன் தேவை அவனுக்கு, உன் சேவை அவனுக்கு ரொம்ப தேவைன்னா வருவான், இல்லைன்னா உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டான். சீ, நீ எங்கே இருக்குன்னே எட்டி கூட பார்க்க மாட்டான், உன்னை விசாரிக்க மாட்டான், உன்னை பார்த்தாலே நட்டுட்டு போவான். ஆனால் நேரம் வரும், நேரம் வரும்போது விடவே கூடாது, பயன்படுத்திக்கணும், சரிங்களா? பல நாள் கணக்கு தீபாவளிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா டைலாக்கு, அதேமாரி பல நாள் கணக்கு ஒரு நாள் தீர்க்கணும். தெரியுதா? யாரை கேட்குறேன்னு நல்லா புரியுதா? வீடியோ பார்த்த உடனே சொருக்குன்னு பாரு, அவனுக்கு தான் இந்த வீடியோ.